வணக்கம். நீங்கள் நடந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாளைய தினம் வங்கிக் கணக்குகளுக்கு வரப்போகும் பணம் வெளியான அறிவிப்பு. சபையில் அர்ச்சுனாவை தகாத வார்த்தைகளால் வெடித்து பேச்சு சபாநாயகர் பிறப்பித்த உத்தரவு. வடக்கில் போராட்டத்தில் குதித்த அரசு தாதியர் உத்தியோகத்தர்கள், நோயாளர்கள் அவதி. இரண்டு பஸ்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்து, ஐந்து பேர் காயம். அப்பாவி மக்களுக்கு சம்பளம் வழங்குவது பொறுக்கவில்லையா? மனோ கணேசனை நேருக்கு நேர் கேட்ட பெருந்தோட்ட அமைச்சர். உங்களோடு மோதி கொண்டிருக்க எமக்கு நேரமில்லை, எதிர்க்கட்சிகளுக்கு பிரதமர் பதிலடி. ஆவா குழு தலைவர் உட்பட இருவர் யாழில் ஹெரோயின் மற்றும் குண்டுடன் கைது. உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்தின் கொள்ளளவு விலை அறிவிப்பு. இலங்கையில் கொலைகள் செய்பவர்கள் துபாயில் தஞ்சம், தலைமறைவாகியுள்ள பதினைந்து பேர். இந்தியாவிலிருந்து இலங்கை சென்ற விமானத்தில் கோளாறு, தவிர்க்கப்பட்ட ஆபத்து. தலாவ பேருந்து விபத்து, சாரதிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு.
பதினான்கு லட்சத்துக்கு அதிகமான பயனாளி குடும்பங்களுக்கான நவம்பர் மாத அஸ்வெசும கொடுப்பனவுகளை வழங்க திட்டமிடப்பட்டுள்ளது.
அதன்படி பதினொன்று புள்ளி இரண்டு பில்லியன் ரூபாவிற்கு மேற்பட்ட நிதி பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வைப்பு செய்யப்பட உள்ளன. இந்த நடவடிக்கை நாளைய தினம் இடம்பெறும் என்று நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை அஸ்வெசும என்பது இலங்கையின் முக்கிய நலன்புரி திட்டமாகும். இது குறைந்த வருமானம் பெறுகின்ற குடும்பங்களுக்கு மாதாந்திர கொடுப்பனவுகளை வழங்கும் நோக்குடன் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை நலன்புரி நன்மைகள் சபை அஸ்வெசும திட்டத்தின் வருடாந்த தகவல் புதுப்பிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுக்க உள்ளதாக அண்மையில் தெரிவித்திருந்தது. இது பயனாளிகளின் தகவல்களை சரிபார்த்து தவறான பயன்பாட்டை தடுக்கும் நோக்கத்துடன் செயல்படுத்தப்படுவதாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தமை சுட்டிக்காட்டத்தக்கது.
நாடாளுமன்றத்தில் தன்னை தகாத வார்த்தைகளில் விழித்து பேசியதால் தனது வரப்பிரசாதங்கள் மீறப்பட்டுள்ளதாக அர்ச்சுனா ராமநாதன் கடிதம் மூலம் அறிவித்துள்ளதாக சபாநாயகர் இன்று நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார்.
நாடாளுமன்ற நிலையியல் கட்டளை இருபத்தி ரெண்டு முதல் ஆறு வரைவின் பிரகாரம் நாடாளுமன்ற அலுவல்களை ஆரம்பித்து வைத்து பேசும்போது சபாநாயகர் இதனை தெரிவித்தார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த எட்டாம் தேதி வரவு செலவு திட்ட விவாதத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற செயலாளருக்கு ஏற்கனவே அறிவித்துள்ளேன். அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக விழித்து பேசிய தகாத வார்த்தைகளை ஹன்சாட்டிலிருந்து அகற்றுமாறும் எதிர்காலத்தில் அவ்வாறு செயற்படாதவாறு நடவடிக்கை எடுக்குமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது என்றார்.
ගරු අර්ජුන මන්ත්‍රීතුමා.
Uh, sir, uh, විසිහත දෙක second paragraph, uh, provided that any question relating to a matter of urgent public importance may be asked by a leader of the opposition or a leader of a recognized political party at the con- conclusion of questions.
විසිහත
I, I have spoke to the, uh, I already spoken to the Health Minister uh, today. Um, I will tell in uh, Tamil. Uh, uh, இன்று யாழ்ப்பாணத்தில்
ගරු මන්ත්‍රීතුමා විසිහත දෙක යටතේ අහසට ප්‍රශ්නයක් නේද? ඔබතුමාට එහෙම ඊළඟ මේ විසිහත දෙක යටතේ ප්‍රශ්නයක් නැගීමට පුළුවන්. මේක පොයින්ට් ඔෆ් ඕඩර් එකක් විදිහට නෙවෙයි ගරු සභානායකතුමා.
ගරු කතානායකතුමනි.
ඔව්. ඔබතුමා ඉදිරිපත් කරන්න විසිහත දෙක යටතේ ඔබ පක්ෂ නායකවරයෙක් හින්දා ඔබ ඉදිරිපත් කරන්න පුළුවන්.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
வடமாகாணத்தில் இன்று காலை முதல் இருபத்தி நான்கு மணி நேர பணி புறக்கணிப்பில் அரச தாதியர் உத்தியோகத்தர் சங்கம் ஈடுபட்டுள்ளது.
வடக்கு மாகாணத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் பணிபுரியும் தாதிய உத்தியோகத்தர்களுக்கான வருகை மற்றும் வெளியேறும் பதிவுக்காக ஏனைய ஊழியர்களுடன் சேர்ந்து ஒரே கையொப்ப பதிவு புத்தகம் பயன்படுத்த வேண்டும் என்ற வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளரின் முடிவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இது தொடர்பில் அரசு தாதிய உத்தியோகத்தர் சங்கம் வெளியிட்ட அறிக்கையில், வடக்கு மாகாணத்தை தவிர ஏனைய மாகாண சபைகளிலோ அல்லது மத்திய அரசாங்கத்தின் வைத்தியசாலைகளிலோ இத்தகைய நடைமுறை அமலில் இல்லை என்று சுட்டிக்காட்டியுள்ளது. வடக்கு மாகாணத்தில் மாத்திரம் இது தன்னிச்சையாக அமுல்படுத்தப்படுவது பாரதூரமான விடயமாகும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த தாதியர்கள் மேற்கொண்டுள்ள பணி புறக்கணிப்பு காரணமாக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் தாதியர்களால் மேற்கொள்கின்ற சேவைகள் பாதிக்கப்பட்டன. அதன்படி குருதி மாதிரிகளை பெறுதல், ஊசி போடுதல் உள்ளிட்ட தாதியர்களினால் வழங்குகின்ற சேவைகள் பாதிக்கப்பட்ட நிலையில் நோயாளர்கள் திரும்பிச் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
எதிரணிகளின் ஒன்றிணைவுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. மாறாக எதிரணியை ஆளுங்கட்சி குறிவைக்கவில்லை, அதற்கு எமக்கு நேரமும் கிடையாது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் இடம்பெற்ற வரவு செலவு திட்ட விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் உரையாற்றுகையில், பல கட்சி முறைமை மற்றும் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் என்று எதிரணி தரப்பில் இருந்து குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஜனநாயகத்திற்கு எங்கு எவ்வாறு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது என்பதை எதிரணி விளக்கினால் நல்லது. தராதரம் பாராத சட்டத்தை உரிய வகையில் செயற்படுத்துவதற்கு பெயர்தான் ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல் என்பதா? பல கட்சி ஆட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாம். எதிரணியில் உள்ள பல கட்சிகள் ஒன்றிணைவதுதான் பல கட்சி முறைமைக்கு அச்சுறுத்தலாகும். எனவே பல கட்சி முறைமையை எதிரணிதான் நாசமாக்கியுள்ளது. தமது கட்சியை பாதுகாத்து அதனை பலப்படுத்துவதற்கு எதிரணிகளால் முடியாமல் போயுள்ளது. நிலைமை இவ்வாறு இருக்க ஆளுங்கட்சியை குறை கூறுவது ஏற்புடையதல்ல. நாம் எதிரணியை குறிவைக்கவில்லை, அதற்கு நேரமும் கிடையாது. ஏனெனில் மக்களுக்கான சேவையே எமக்கு முக்கியம் என்று தெரிவித்தார்.
மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில் பொலனறுவை பெதிவெவ பகுதியில் இருபத்தி ஓராவது மைல்கல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
இந்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இரண்டு தனியார் பஸ்கள் ஒன்றுடன் ஒன்று மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக பொலன்னறுவை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை கட்டுநாயக்கா அதிவேக சாலையில் இன்று காலை விபத்து ஒன்று சம்பவித்துள்ளது. கார் ஒன்றும் வேனும் கனரக வாகனம் ஒன்றும் மோதியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. விபத்தில் காயமடைந்தவர்கள் தொடர்பில் தகவல்கள் எதுவும் வெளிவரவில்லை. இந்த விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கண்ணீருக்கும் போராட்டங்களுக்கும் மத்தியில் மலையக தோட்ட தொழிலாளர்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ளது. சில நபர்களுக்கு அது பொறுக்கவில்லை என்று பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு வசதிகள் அமைச்சர் கே வி சமந்த வித்யாரத்ன தெரிவித்தார்.
நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற வரவு செலவு திட்ட கேள்வி மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்குவது எந்த சட்டத்தில் என்று இவர்கள் எம்மை கேட்கின்றார்கள். அப்போது எந்த சட்டத்தில் நீங்கள் செய்தீர்கள்? நாடாளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் அஞ்சூறு மில்லியன் போதாது என்று தெரிவித்ததாக ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். எவ்வாறு இதை செய்வது? இது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை என்று நீங்கள் சொன்னதாக ஹர்ஷ கூறினார். எத்தனை தோட்ட தொழிலாளர்கள் உள்ளார்கள் என்று உங்களுக்கு தெரியுமா? அப்பாவி மக்களுக்கு சம்பளம் வழங்குவது இவர்களுக்கு கொதிக்கின்றது, பொறுக்கவில்லை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். இதற்கு சபையில் எழுந்து பதிலளித்த மனோ கணேசன் எம்பி, இருநூறு ரூபாவை வழங்குங்கள், பிரச்சனை இல்லை. சட்ட ரீதியாக பிரச்சனை இருக்கும் என்றால் அரசாங்கத்திற்கு உரிமை இருக்கின்றது, அதை தீர்த்துக் கொள்வர். நல்ல விடயம் நீங்கள் செய்யுங்கள். ஆங்காங்கே சிலர் சென்று பொய்யான கருத்துக்களை பரப்புகின்றார்கள் என்றும் தெரிவித்தார்.
கொலை உள்ளிட்ட குற்றங்களுக்காக இன்டர்போலால் சிவப்பு பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட எண்பத்தி இரண்டு இலங்கை குற்றவாளிகளில் பதினைந்து பேர் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் கூறுகின்றன.
நாட்டின் பாதுகாப்பு படையினர் இதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பில் ஏற்கனவே இன்டர்போலுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சிவப்பு அறிவிப்புகளை பெறுகின்றவர்களை நாட்டின் பாதுகாப்பு படையினர் உன்னிப்பாக கண்காணித்து வருவதாகவும் கூறப்படுகின்றது. கடந்த அக்டோபரில் பாதாள உலகில் கைது செய்யப்பட்ட பிரபல போதைப்பொருள் கடத்தல்காரரான லலித் கன்னங்கராவை விரைவாக நாடு கடத்த துபாய் போலீசார் நடவடிக்கை எடுத்தனர். எனினும் லலித் கன்னங்கரா துபாய் உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளதால் வழக்கு முடியும் வரையில் இலங்கைக்கு அழைத்து வர முடியாது என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். வழக்கு முடிவடைய குறைந்தது நான்கு மாதங்கள் வரை செல்லலாம். சந்தேக நபர் சார்பாக இலங்கையிலிருந்து வழக்கறிஞர் ஒருவர் துபாய் சென்றுள்ளதாக அந்த அதிகாரி மேலும்.
மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் மீண்டும் கலந்தாலோசிப்புகள் நடைபெற்று வருவதால் தேர்தல் ஆணைக்குழுவால் நிறைவு செய்யப்பட்டுள்ள எல்லை நிர்ணய அறிக்கையை தற்போதைய அரசாங்கம் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் இந்த எல்லை நிர்ணய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட போது எவ்வித மீள் பரிசீலனையும் செய்யாமலேயே அப்போதைய பாராளுமன்றத்தின் இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களும் அந்த அறிக்கையை நிராகரித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நிகழ்வு ஒன்றில் வைத்து அவர் இதனை தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் மீண்டும் கலந்தாலோசிப்புகள் இடம்பெற்று வருவதால் தேர்தல் ஆணைக்குழுவால் நிறைவு செய்யப்பட்டுள்ள எல்லை நிர்ணய அறிக்கையை தற்போதைய அரசாங்கம் மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் என்று தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க வலியுறுத்தியுள்ளார். நல்லாட்சி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் இந்த எல்லை நிர்ணய அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்ட போது எவ்வித மீள் பரிசீலனையும் செய்யாமலேயே அப்போதைய பாராளுமன்றத்தின் இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்களும் அந்த அறிக்கையை நிராகரித்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அடுத்த போகத்திலிருந்து விவசாயிகளிடமிருந்து ஒரு கிலோகிராம் உருளைக்கிழங்கு இருநூற்றி இருபது ரூபாவுக்கும் ஒரு கிலோகிராம் பெரிய வெங்காயத்தை நூற்றி ஐம்பது ரூபாவிற்கும் அரசாங்கம் கொள்வனவு செய்ய எதிர்பார்ப்பதாக விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தியுள்ளார்.
இதன் விளைவாக சந்தையில் பெரிய வெங்காயத்தின் விலை ஒரு கிலோகிராம் ரூபாய் இருநூறு வரையிலும் உருளைக்கிழங்கின் விலை ஒரு கிலோகிராம் ரூபாய் முன்னூறு வரையிலும் உயரும் என்று அமைச்சர் மேலும் தெரிவித்தார். உருளைக்கிழங்கு மற்றும் வெங்காயம் பயிரிடும் விவசாயிகளின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை முன்வைத்து அமைச்சர் இந்த கொள்வனவு விலை திட்டத்தை வெளியிட்டார்.
அனுராதபுரம் தலாவ பகுதியில் ஏற்பட்ட பஸ் விபத்தில் மாணவர் ஒருவர் உயிரிழந்த நிலையில் பஸ்ஸின் சாரதி கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார்.
இந்த நிலையில் பஸ்ஸின் சாரதி இம்மாதம் பதினெட்டாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பில் நடத்தப்பட்ட ஆரம்பகட்ட விசாரணைகளில் விபத்துக்கு முதலாவது சந்தேக நபரான பஸ் சாரதியின் அஜாக்கிரதை மற்றும் கவனக்குறைவே காரணம் என தெரியவந்துள்ளது. சந்தேக நபர்கள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணிகள் வீதியில் பயணித்த மோட்டார் சைக்கிள் ஒன்றுடன் பஸ் மோதவிருந்த நிலையில் அந்த சாரதியை காப்பாற்ற முற்பட்ட போதே இந்த விபத்து ஏற்பட்டதாக நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமின்றி ஜெயகங்க நீர்த்தேக்கத்தை நோக்கி பஸ் கவிழ்ந்து விடாமல் தடுத்தது சாரதியின் திறமை எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். முதலாவது சந்தேக நபரான சாரதி மதுபோதையில் இருக்கவில்லை என்றும் அவர் சாரதி அனுமதி பத்திரம் கொண்ட அனுபவம் உள்ள சாரதி என்பதால் அவரை பிணை நிபந்தனைகளின் கீழ் விடுவிக்குமாறும் சட்டத்தரணிகள் கோரிக்கை விடுத்தனர். இரு வாதங்களையும் கருத்தில் கொண்ட தம்புத்தேகம நீதவான் முதலாவது சந்தேக நபரான சாரதியை பிணையில் விடுவிக்குமாறு சட்டத்தரணிகள் விடுத்த கோரிக்கையை நிராகரித்து அவரை இம்மாதம் பதினெட்டாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கவும் நடத்துனரை தலா இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளில் விடுவிக்கவும் உத்தரவிட்டுள்ளார்.
ஆவா குழு தலைவன் உட்பட இருவரை நேற்றைய தினம் சுன்னாகம் போலீசார் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இது குறித்து மேலும் தெரிய வருகையில் ஆவா குழு தலைவர் என்று அடையாளம் காணப்பட்ட நபரிடமிருந்து இரண்டு கிராம் நானூறு மில்லி கிராம் ஹெரோயினும் அவரது சகா ஒருவரிடமிருந்து கைக்குண்டு மற்றும் வாளும் கைப்பற்றியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சுன்னாகம் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இருவரும் வெவ்வேறு இடங்களில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை பாட்டாளிபுரம் பகுதியில் செய்கை பண்ணப்பட்ட வேளாண்மைகளை துவம்சம் செய்த அறுபத்தி ஐந்து மாடுகள் விவசாய சம்மேளனத்தினால் பிடிக்கப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
பாட்டாளிபுரம் காயன்கேணி வேலப்பெருமாள் வெளிகளில் உட்புகுந்து வேளாண்மைகளுக்கு சேதம் விளைவித்த மாடுகளை இவ்வாறு விவசாய சங்கத்தினால் பிடிக்கப்பட்டு அடைத்து வைக்கப்பட்டுள்ளன. மாடுகளால் விவசாயத்துக்கு ஏற்பட்ட பாதிப்புகளை விவசாய உத்தியோகத்தர்கள் வந்து பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்து விவசாயிகளுக்கு பாதிப்புக்கான நஷ்ட ஈட்டினை பெற்றுத்தரும் வரை அடைத்து வைக்கப்பட்டுள்ள மாடுகளை விடமாட்டோம் என பாட்டாளிபுரம் விவசாயிகள் தெரிவித்தனர். தமிழகத்திலிருந்து இலங்கைக்கு செல்ல தயாரான விமானத்தில் ஏற்பட்ட கோளாறு விமானியின் சாதுரியத்தினால் தவிர்க்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்திற்கு செல்ல தயாரான ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்திலேயே கோளாறு ஏற்பட்டுள்ளது. விமானம் புறப்படுவதற்கு முன்னர் கோளாறினை விமானி கண்டுபிடித்துள்ள நிலையில் பெரும் அனர்த்தம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சுமார் பன்னிரண்டு மணி நேர தாமதத்தின் பின்னர் மற்றுமொரு விமானம் மூலம் பயணிகள் கட்டுநாயக்க விமானம் நோக்கி சென்றுள்ளனர். குறித்த விமானம் இருநூற்றி அறுபத்தி இரண்டு பயணிகளுடன் கொழும்பு நோக்கி பயணிக்க தயாராகி இருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் கைதடியை பிறப்பிடமாகவும் கண்ணன் ஆலய வீதி மட்டுவில் தெற்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஆண்டி மயிலன் அவர்கள் பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் சுருவிலை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் நான்காம் குறுக்கு தெருவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மேரி ஸ்டெலா சவரிமுத்து அவர்கள் ஒன்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். யாழ்ப்பாணம் மாதகலை பிறப்பிடமாகவும் அந்தோனியார் வீதி மாதகலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவஞானம் பத்மநாதன் அவர்கள் பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். யாழ்ப்பாணம் சுண்டிக்குடியை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த ஜான் குயின்டஸ் திருஞானம் அவர்கள் பத்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று இறைப்பதம் எய்தினார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.